ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ நாமக்கல்ல இருக்கேங்க. நம்ம சிவகாசியிலேருந்து அகமதாபாத்துக்கு பட்டாசு லோடு ஏற்றிருக்க மாதிரி பார்த்துருப்போம். லாஸ்ட் வீடியோவில் வந்து இந்த ஃப்ரண்ட் கிளாஸ் மாற்றுறது வந்து நம்ம பார்க்கலங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கர்நாடகாவில் டீசல் ரேட் 3 ரூபா இருக்குதாங்கப்பா.
3.20 சொன்னாங்கண்ணா. 3.70 என்னமோ.
கர்நாடகாவில் வந்து மொத்தம் 3 ரூபா 20 பைசா ஏறி இருக்குங்க. அது என்னங்கிறது நம்ம கர்நாடகா போய் டீசல் அடி போடலாங்க, அங்கே போய் பார்ப்போம். அதுலேயே ட்ரிப்புக்கு எப்படியும் 3000 போயிருமாங்கப்பா.
3000 நட்டமா எல்லா வண்டிக்கும் அதுதான்.
எல்லா வண்டியுமே ட்ரிப்புக்கு கர்நாடகாவிலேயே பாஸ் பண்ணுற வண்டிங்க. போயிட்டு மறுபடியும் கர்நாடகாவில் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா? கர்நாடகாவில் மட்டும் அடிக்கிற வண்டிக்கு கம்பல்சரி ஒரு
ட்ரிப்புக்கு 3000 ரூபா.
2000 to 3000 கன்ஃபார்மாக அதில் லாஸ் ஆகுங்க. அடுத்தது பஞ்சாப் தாங்க. நான் அப்பாட்ட போகலாம் போகலான்னு, அங்கே வெயில் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் வெயில் குறையட்டும் போகலாம் போகலாங்கிறாரு. பஞ்சாப் டல்லாக இருக்குதாங்கப்பா.
அது லோடு இல்லை தாங்க இப்போதைக்கு. வண்டி நிறைய நிற்கிது, எல்லா பக்கமும் வண்டி நிற்கிது. கர்நாடகாவில் லோடே கிடையாது.
ஆ
கர்நாடகாவில் இனி யாருக்கு ஃபோன் பண்ணாலும் சரி லோடு இல்லைங்கிறாங்க.
ஆ ஆ
அப்புறம் தமிழ்நாட்டிலையும் டல்லாக இருக்குது.
பாப்பாங்க, கண்டிப்பாக போகலாம். அதுக்கப்புறங்க பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றிங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பர்த்டேக்கு தாங்க விஷஸ் அதிகமாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க விஷ் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும். இப்போ பார்க்கலாங்க, நான் சொன்ன ஒர்க்கெல்லாம் அப்படியே நான் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க கிளாஸ் சேஞ்ச் பண்ணுவோம்.
இந்த பக்கம் எதுவும் ஆகாது.
சரி, பீடிங்க ஏதாவது போட்டு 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 விடுங்க.
ஃபுல்லாக மஞ்சள் மஞ்சள் ஆயிடுச்சுண்ணா.
நீங்கள் பிவிசி பீடிங்க போட்டு விடுங்க.
ம் சரி.
இது நீங்கள் போடுற கண்ணாடி சாப்பெக்ஸ் தானே?
சாப்ளெக்ஸ்
ஆ சாப்பெக்ஸ்.
இது பென்சிலில் மார்க் பண்ணி அந்த அளவு கட் பண்ணிக்கிறதாங்கண்ணா.
இந்த ஸ்டிக்கர் ஒட்ட முடியாதா? இந்த குவாலிட்டி எடுத்து.
இதை பார்க்கலாம், நான் ஒட்டி ஒட்டி பார்க்கலாம்.
ஆ சரி ஓகே.
அந்த இதுனா அதே ஒட்டிக்கலாம்.
ஆ சரி.
இதை மட்டும் மாற்றி விட்டுருவோம்.
ஆ சரிங்கண்ணா. ராமேஸ்வரம் தான்.
இது குஜராத், சென்னை.
ஆ குஜராத்.
அதான் குஜராத்லேருந்து தான் நான் அதிகமாக வரும். இந்த லோடு நம்ம ஏற்றலாங்கப்பா, இன்னும் ஏற்றுனது இல்லைல்ல.
ஆ சொல்லுங்க, நீங்கள் தெரியும் சொல்லுங்க.
இது அப்படியே கட் பண்ணி எடுக்கிறாங்கண்ணா.
இது மஞ்சளாக ஆகுது, என்ன தம்பி காரணம்?
இல்லைண்ணா, இப்போ ரொம்ப நாள் ஆனால் ஆயிருண்ணா.
அதான் அதான், சரி சரி. இந்த கண்ணாடி வந்து அப்போ வந்து வண்டி போட்டப்போ போட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மினிமம் 3 வருஷம்தான்.
அதான் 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 அதான். கண்ணாடி மாற்றிட்டு இருக்காங்க. கண்ணாடியில் ஒன்றுமே தெரிஞ்சு சொன்னீங்களா? அதெல்லாம் கண்ணாடி புது கண்ணாடி மாற்றிட்டு இருக்காங்க. அந்த கண்ணாடி மாற்றிட்டு அப்புறம் க்ளீனிங் போச்சு. அப்புறம் வாங்கி போட்டு
சைட் கண்ணாடி எவ்வளோ சார்? 2200 சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். 2200 போக ஸ்டிக்கரிங் இருக்குது.
6 பீஸ் வாங்குறாங்க 3000.
ம்
ஃப்ரண்ட் சீல்டு உடஞ்சி வச்சுன்னு மாற்றணும். 3000 ரூபா.
அதான் அதான் அதான்.
அது ஆனால் காரோட கண்ணாடி வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
கொஞ்சம் இதோட கொஞ்சம் மொத்தம் கம்மியாக இருக்கும். ஆனால் கண்ணாடி வந்து எப்படின்னா கொஞ்சம் கலரு இதாக இருக்கும்.
அதான் அதான் அதான். கிளாஸ் பக்காவாக மாற்றியாச்சுங்க. இப்போ இந்த கிளாஸை கம்பேர் பண்ணும்போது இது லைட்டாக எல்லோவாக தெரியுதுங்க. நமக்கு அந்த சைடு மோஸ்ட்லி தேவைப்படாதுங்க, இதுதான் வேணும். ஏன்னா மழை பெஞ்சா ஒன்றுமே தெரியல அடிக்கிற மழைக்கு. அதுவும் நைட் டைமில் தாங்க தெரியல சுத்தமாக. அப்படியே கிளம்பலாங்க. குஜராத் கிளம்புவோம். அப்பா பட்டையில் போய் டூ வீலர் விட்டுட்டு வருவாருங்க. அப்படியே பொறுமையாக கிளம்புவோம். இப்போ சேலம் வந்தாச்சுங்க. அங்கே சீலாங்கப்பட்டி பைபாஸ்லேருந்து நல்ல டிராஃபிக்குங்க. கொண்டலாம்பட்டி பைபாஸு டூ வீலர் தாங்க அதிகம். நம்ம இப்போ ரைட்டில் வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து லெஃப்ட்டில் பார்த்துருப்பீங்க டூ வீலர் எத்தனை போயிட்டுருக்குன்னு. லாரி இப்போ லெஃப்ட்டில் போச்சுன்னா இந்த ரோட்டில் ஃபுல்லாக அதிகமாக பிளாக் ஆகுங்க டூ வீலர்னால.
அதாவது வரக்கூடாதுண்ணா, 8 மணிக்கு தான் சாமி எடுக்கணும் வண்டியை. இங்கேயே
இனிமேட்டு இந்த டைம் வரவே விடாதுங்களா.
நாமக்கல்ல வண்டி எடுக்கிறதா 8 மணி 9 மணிக்கு தான் வண்டி எடுக்கணும்.
இந்த டைம் இப்போ இல்லைங்க, எப்போ வந்தாலுமே சேலம். ஆனால் அது சிட்டி தாங்க, பெரிய சிட்டி. இந்த டைமில் டிராஃபிக் ஆகிறது. கிருஷ்ணகிரி வந்தாச்சுங்க. போயிட்டு சாமி கும்பிட்டு போயிடலாங்க. இந்த பலகை வந்துங்க நெக்ஸ்ட் ட்ரிப்பு நாமக்கல்லேருந்து லோடு ஏற்றினோம்னா செட்டாக அப்படியே கழட்டி மாட்டிடலாங்க. இல்லை மழை பெஞ்சிருக்க மாட்டேங்குதுங்க.
ஆமாம், மழை தான் பெஞ்சது. மழை செருப்பு போட்டு போட்டாங்க.
மழை எப்பயே தூருதுங்க லைட்டாங்க. என்னங்க
இங்கேயும் கொண்டு இருக்கியா?
உங்கள்கிட்ட இருக்குதாங்க? பார்த்தாங்க. கிருஷ்ணகிரி வந்தாச்சுங்க. கிரீஸ் அடிக்கிறதுக்கு சாப்பாடு செஞ்சுட்டு போயிடலாம். தக்காளி குழம்பு வச்சுக்கலாங்க. நேற்று கீழே லெஃப்ட் சைடில் ஃப்ரண்ட் ஆக்சில் சப் ஆக்சில் வந்து இந்த கிங் பின் மாற்றினங்க. அதுக்கு வந்து ஜாக்கி வச்சு ஏற்றுனா கொஞ்சம் ஃப்ரீயாக ஏறும் அப்படின்னாங்க க்ரீஸு. இல்லை ஸ்டேரிங் வந்து லெஃப்ட் ரைட் நாட்டினாலும் ஃப்ரீயாக ஏறுனாங்க. அதனால் பார்க்கலாங்க என்ன பண்ணலான்னு. நம்ம அண்ணன் பார்க்குறாரு என்ன பண்ணுறதுன்ட்டு.
சரி, ஏறுங்க. ஏறு ஏறு நீ இறங்கு.
க்ரீஸ் அப்படியே ஏறுதுங்க, ஜாக்கி வைக்க தேவையில்ல. அப்படியே லைட்டாக லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு ஆட்டினா தாங்க க்ரீஸ் ஏறுது. புது பின் மாற்றினதுனால. ஏன்னா வெயிட் இருக்குல்லங்க, அதனால் வச்சு அழுத்துறதுனால லாக் ஆயிடுச்சுங்களாமா.
ஏறிடுச்சுங்களா? ஆஃப் பண்ணிட்டீங்களா? ஆ சரி சரி.
ஏங்கப்பா வண்டி ஆஃப் பண்ணிட்டா?
இல்லை வேணாம் வேணாம், ஒரு நிமிஷம் பொறுத்து கிடைக்கிறாங்க அப்படின்னு.
தும்கூர் பக்கம் வந்தாச்சுங்க. சும்மா வெதர் வேறு லெவலில் இருக்குங்க. மழை விட்டு வெளுத்து வாங்க போகுது. இப்போ தான் நிலமங்களால் பேஞ்சு முடிஞ்சுது. இப்போ தும்கூரில் பாருங்க அப்படியே கருகுமுன்னு இருக்குங்க. மணி இப்போ 3:30 ஆகுது. ஏதோ நைட்டு இருட்டு கட்டின மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வெதர் இருக்கும்போதுங்க, அப்படி மழை பெய்யும் போது லாரி ஓட்டம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லாரின்ட்டு கிடையாது, பொதுவாகவே பைக்கு, காரு, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணாலும் வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள், மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. மழை பெஞ்சாவே இந்த இடத்துல பிளாக் ஆயிடுதுங்க தும்கூரில். ஏன்னா அங்கங்கே குழி குண்டுமா இருக்குங்களா, அதில் வந்துட்டு பைக்கு கார்லாம் அப்படியே நிறுத்திடுவாங்க. இல்லை மொத்தத்தில் வண்டி அந்த இடத்துல போகாதுங்க, அதனால் அப்படியே பிளாக் ஆகி போயிடும். பாருங்கள், நம்ம லைனுக்கு ஒன்றா பிளாக் ஆச்சுங்க. பிளாக் ஆகி தான் வந்துச்சு. இன்னும் முன்னாடி போயிட்டு மழை நின்னதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாருங்க. அந்த ஊக்கு வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேங்க, இந்த மாதிரி டயரில் கயிறு மாட்டி வந்துருச்சுன்னு சொன்னேன்ல, அதை கிளியராக சொல்ல சொல்லியிருந்தாரு. அதை போய் பார்ப்போம்.
இப்போ ஆல்மட்டி வந்தாச்சுங்க, கர்நாடகா. நைட்டு 11:50 டியூட்டி மாற்றினேன். மணி இப்போ 2:15 ஆகுதுங்க. போயிட்டு பார்ப்போங்க டீசல் வந்து எவ்வளோ ரேட் என்னன்ட்டு. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வினோத்துன்னு சொல்லிட்டு அவரோட நேம் சொல்ல சொல்லியிருந்தார் வீடியோவில். ஹாய் வினோத் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா? அவர் வந்து தருமபுரிங்க. தருமபுரி வரும்போது சொல்கிறேன் ப்ரோ, ஒரு இன்ஸ்டாகிராம் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், முடிஞ்சால் மீட் பண்ணுவோம் பகல் டைமில் வந்தால். இங்கே பாருங்க, பழனி படிக்கட்டு மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க ஸ்பீட் பிரேக்கரை. நாம் இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, இந்த ஆந்திரா வண்டிக்காரருக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி விருதுநகருக்கு. அதில் வந்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன் கூகுள் மேப் யூஸ் பண்ணி போகலாம்ல அப்படின்ட்டு. அது வந்து எல்லா இடத்துலையும் அது சாத்தியமாகாதுங்க. அது இல்லாமல் ஒரு சில பேர்த்துக்கு அது தெரியாது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. நம்மளே பார்த்துருப்போங்க, குஜராத்லேயும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி மேப் போட்டு ஒரு சில இக்கட்டான சந்துக்குள்ளெல்லாம் போயிட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் பார்த்துருப்போம். அதனால் லாரி பொறுத்த வரைக்குங்க கூகுள் மேப்புங்கிறது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டால் 100க்கு 100%லாம் ஒர்க் அவுட் ஆகாதுங்க. எப்பயும் போல் நம்ம வழி கேட்டு போகிறது தான் நமக்கு அது வந்து பெஸ்ட்டு. அது இல்லாமல் ஒரு சில பேர்த்துக்கு உண்மையை சொன்னால் தெரியாதுங்க, மேப் பார்க்க தெரியாது. நம்ம அப்பாவுக்கே பார்த்தோம்னா இப்போ மேப் பார்க்க தெரியாதுங்க. நான் இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த மாதிரி தாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்காது. இங்கே பாருங்கள், அடித்த மழையில் ஆல்மட்டியில் ரோடெல்லாம் ரோடு சுத்தமாக இல்லைங்க. எல்லாம் கர்நாடகா உள்ள இந்த லைனில் ஒஸ்பேட்லேருந்து இந்த பீஜாப்பூர் லைன்லலாம் ரோடு டேமேஜ் ஆகி போச்சு. டீசல் அடிக்க வந்தாச்சுங்க பீஜாப்பூர். ரிலையன்ஸில் தாங்க அடிக்கலான்னு பார்த்தோம். அங்கே வண்டி இருக்கிறத பார்த்தா ஒரு மணி நேரம் ஆகமாட்டிருக்கு. அதனால் சரின்ட்டு இந்தியன் ஆயில் வந்தாச்சுங்க. இங்கே ஒன்று ரிலையன்ஸில் அங்கே அடிப்போம். ரேட்டு பாருங்கள், 3 ரூபா ஏறிடுச்சு, 88.76 காசுங்க.
ஐயா.
கரெக்டாக 3 ரூபா ஏறிதாங்க டீசல் ரேட்டு.
ம், கரெக்டாக 3 ரூபா தான். இல்லை, 3.50 சொன்னாமே.
3 ரூபா தாங்கப்பா கரெக்டாக.
ம்
எல்லா கர்நாடகா ஃபுல்லாக 3 ரூபா தான் ஏறிடுது.
0.
ம் ஃபுல் ஸ்பீடு ஓடுது.
எப்படியும் அகமதாபாத் போயிட்டு வந்தால் 1000 லிட்டருக்கு மேலே பிடிக்குங்க.
ம், 3000 நட்டம்.
3000 ரூபா போச்சு.
ம், எல்லா வண்டியும் நட்டம் தான்.
நம்ம வண்டிக்கு இல்லை, எல்லா வண்டிக்கும் தாங்கப்பா.
கர்நாடகாவில் ஒரு நாளைக்கு இப்போ 4-5 கோடி ரூபா லாபம் தான்.
தமிழ்நாட்டு வண்டி எல்லாம் கர்நாடகா தான் அடிக்குதுங்க வண்டி.
எல்லா வண்டியுமே சொல்கிறேன். இதுதான் லிட்டருக்கு 3 ரூபாய்ன்னு ஒரு
இதுக்கு பேசாமல் தமிழ்நாடு மாதிரியே என்ன ரேட் ஏற்றிட்டு போயிடலாம். தமிழ்நாட்டில் 93 சில்லற, குஜராத்தில் 90 சில்லற,
எல்லா பக்கம் ஒரே மாதிரி ஏற்றிடலாம். இந்தியா பூரா
மகாராஷ்டிராவில் 91 சில்லற.
இல்லை, இந்தியா பூரா ஒரே மாதிரி ஏற்றி விட்டு தொல்லையே இல்லை யாருக்கும். எல்லாம் ஊர்லேயே ஃபுல் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
பார்த்துட்டு
ஊர்லேயே ஃபுல் பண்ணிட்டு வந்துடுவாங்களா அதுக்கு?
ஒட்டுக்கா இப்படி 3 ரூபா ஏற்றுனா இப்படி என்னங்க பண்ணுறது? நமக்கு வாடகையும் ஏறாது. அங்கேயும் ஏற்ற மாட்டாங்க, குஜராத்லேயும் ஏற்ற மாட்டாங்க, தமிழ்நாட்டிலையும் ஏற்ற மாட்டாங்க. வாங்க, இன்னைக்கு காலைல சேமியா. அது டீசல் தாங்க, என்ன பண்ணலாம்ப்பா? கழட்டி ஓனர்கிட்ட கேட்டு கொடுத்துடலாமா?
அது இப்போ பார்க்கலாம் தாங்க. ஏதோ நடைக்கு 700 ரூவா மீதி ஆகும், 750 ரூபா. ஆ
பாப்பாங்கப்பா, எல்லாம் கர்நாடகாவிலையும் ரேட்டுக்குது. மறுபடியும் ஏற்றிட்டாங்கன்னு வைங்க, 1 ரூபா ஏற்றிட்டா மறுபடியும் குஜராத்லேயே அடிச்சலாங்கப்பா.
ஆ ஆ
அதுக்கு
ஆமாம், குஜராத்லேயே அடிச்சுக்கலாம்.
சாப்பிட்டுங்க, அடுத்தது நம்ம டியூட்டி தான். இங்கே இப்போ தெம்பூரில் எடுத்தோம்னா கரெக்டாக ஒரு நாள் ஆகுமாங்கப்பா அகமதாபாத் இதே டைமு.
இப்போ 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 என்ன டைம் என்ன இப்போ?
மணி இப்போ 9:30ங்கப்பா.
9:30னா அதே 9:30க்கு நாளைக்கு போயிடலாம் தான், 10 மணிக்கு போயிடலாம்.
அகமதாபாத்தாங்கப்பா.
ஆ தெம்பூரில் என்ன டைமோ அதே டைமுக்கு நம்ம அங்கே போயிடலாம் வண்டி.
ஆ வாங்க, இப்போ நம்ம டியூட்டி வண்டி எடுப்போம். இங்கே பாருங்க, இந்த லாரி இருக்குல்லங்க, லாரி பொறுத்த வரைக்கும் இந்த ஓனருக்கு டிரைவருக்கு சம்பாரிச்சு தருதோ இல்லையோ, இதை நம்பியிருக்க அத்தனை பேர்த்துக்குமே இதை சம்பாரிச்சு கொடுக்குதுங்க. அதாவது ஓனரும் டிரைவரை தவிர. உன்னை எதுக்குப்பா கண்டுபிடிச்சாங்க? கண்டுபிடிக்காம இருந்துக்கலாம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டே சொல்லுவேன், வண்டி எடுக்கும்போது கேட்பாங்க, இப்போதைக்கு வேண்டாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா, அவசரப்பட்டு எடுத்துகிட்டு இப்போ ஃபீல் பண்ணிட்டுருக்கிறதெல்லாம் நிறையாவே நம்ம கேட்டிருக்கோம். அதனால் பொறுமையாக இருங்க. இந்த ஃபீல்டுக்கு இப்பயும் சரி நிறைய பேர் அவசரப்பட்டு கேட்குறாங்க இந்த ஃபீல்டுக்கு. பொறுமையாக இருங்க. பாருங்கள், இப்போ திடீர்னு டோல்கேட் ரேட் ஏறுது, டீசல் ரேட் ஏறுது, வாடகை ரேட் ஏறல. கடைசியாக அதெல்லாம் நம்ம தலையில் தான் வந்து விழுவோம். ஒரு 2 வருஷம் ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ணோம்னு வைங்களேன். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம அப்பாவே எடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி அடுத்த வருஷம் அப்பாவுக்கு ரெஸ்ட் விட்லாம்னு ஐடியா பண்ணிட்டுருக்கேன். இந்த மாதிரி எவ்வளோ நாளுங்க வயசில் ஓட முடியும் அப்படிங்கும்போது அந்த டிரைவர் தட்டுப்பாடுன்னு வரும் பார்த்தீங்களா, அப்போ வருங்க லாரி ஃபீல்டுக்கு வந்து ஒரு வாழ்வு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்பட்டு வண்டி எடுக்காதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கோட்லேருந்துங்க, ராஜ்கோட்டுங்க, சேலத்துலேருந்து ராஜ்கோட்டுக்கு 18 டன் தேங்காங்க. வாடகை வந்து எவ்வளோன்னா 58,000. அதை ஓட்டி எதுக்குங்க மீதியாகும்? இத்தனைக்கும் குஜராத்தில் வந்து தேங்காய் விளைச்சல் கம்மிங்க, அங்கே உப்பு தண்ணினால வராது. அப்போ எங்கள் பட்சத்தில் அந்த பொருள் அங்கே தேவை, டிமாண்ட் அங்கே அதிகமாக இருக்கும்போது வந்து இங்கே வந்து நமக்கு வாடகை அதிகமாக இருக்கணுங்க. ஏன்னா அங்கே சப்ளை பண்ணுறதுக்கு லாரி அதிகமாக இருக்குது. அதனால சொல்கிற வாடகைக்கு போயிட்டு தான் இருக்காங்க.
அப்பா அரிசி கழுவிட்டுருக்காருங்க மதியத்துக்கு சாப்பாட்டுக்கு. நான் சொல்லியிருந்தேன்லங்க, அதை வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. பட்டாசு வந்து உள்ளே 3 லைன் ஏற்றிட்டுங்க. அதுக்கப்புறம் உள்கட்டு போடுவாங்க பட்டாசுக்கு. உள்கட்டு போடும்போது இப்போ இந்த ஊக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இதில் உள்கட்டு போட்டுட்டு மறுபடியும் பாயை விரிச்சுட்டு மேலே கயிறு போட்டுட்டு இருந்தாங்க. நான் மறுபடியும் லோடு ஏற்றுற இடத்துல கயிற்றை சுற்றிட்டு விட்டுட்டாங்க அப்படியே. அதாவது இந்த ஊக்கு இதை எக்ஸாம்பிளாக அசியூம் பண்ணிக்கோங்க. இதில் முடி வச்சு இந்த கயிறு வந்து இப்படி தொங்கியிருக்குங்க, இந்த டயர்கிட்ட தொங்கியிருக்கு. நான் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் போகும்போது எதுவும் இல்லைங்க. ரிவர்ஸில் வரும்போது என்னாச்சுன்னா அந்த கயிறு வச்சு அழுத்தி இந்த ஊக்கு வந்து கொஞ்சம் வீக்காக இருந்திருக்குங்க பலகையில். அந்த அதனால் அப்படியே ரிவர்ஸ் வரும்போது செட்டாக பிடுங்கிட்டு வந்துடுச்சு. இதுக்கு ஸ்டிக்கர் வாங்கியிருக்கோங்க, ஸ்டிக்கர் வாங்கியிருக்கோம். அதை வந்து அன்லோடு பண்ணிவிட்டு இதில் பிரிச்சுட்டு அப்புறம் ஒட்டுவோம். இப்படியே லைட்டாக வந்துருச்சுங்க. இது மேலே இன்னொரு 4 ஸ்டிக்கர் ஒட்டி விடணும். பார்ப்பேங்க, அப்படியே போகலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் வந்துட்டு முடிஞ்சால் பெத்துக்காட்டிலலாம் மழை பெஞ்சிட்ருக்குங்க, அது முடிஞ்சால் கவர் பண்ணுவோம்.